போர்த்தொழில், தெகிடி இந்த ரெண்டு படமும் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நான் சொல்ல போகிற படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆச்சு தேட்டரில், இப்போ தான் ஓடிடிலேயும் வந்திருக்கு. உண்மையிலேயே சூப்பர் படம். என்னென்னா ஒரு டிடெக்டிவ் மூவினே சொல்லலாம்.
ரியலிஸ்டிக்.
படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ போலீஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பார். பட் அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும், அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கும். அந்த டைமில் அவர் வந்தீங்கன்னா அந்த ஊரில் நடந்த ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிடும். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துச்சுன்னு சொல்லி கேஸை முடிச்சிருவாங்க. அது முடிஞ்சு ஆறு மாதம் கழித்து அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணி அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சா இல்லை அது கொலையா அப்படின்னு கண்டுபிடிப்பார். இது வந்து ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுத்திருப்பாங்க. கொஞ்சம் கூடி போரே அடிக்காது நமக்கு. எப்படி போர் தொழில் எப்போ தொடங்கி எப்போ முடியும் நம்ம எதிரே பார்க்க மாட்டோம், அந்தளவு ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே. அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். படத்தோட பேர் என்ன அப்படின்னா ஆனந்த் ஸ்ரீபாலா. மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு. மலையாளத்தில் மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்குது. என்ன ஓடிடியில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மலையாளமாக இருந்தாலும் புரிகிற அளவுக்கு இருக்கும், அவ்வளோ சிம்பிளான மலையாளம் தான். ஸோ தயவு செஞ்சு பாருங்கள், படம் சூப்பராக இருக்கும். Anand Sreebala must watch movie.